வாக்யஜ்ஞேன கல்பதாம். சஹஜம் கர்ம கௌந்தேய சதோஷமபி நத்யஜேத் சர்வாரம்பா ஹி தோஷேண தூமேனாக்னிரிவாவிருத்தாக. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், 48வது ஸ்லோகம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நான் இது ரொம்ப எனக்கு இது ரொம்ப முக்கியமாக நினைப்பேன். என்ன சொல்கிறார் கிருஷ்ணர்? ஸ்வபாவஜம்னர் ஆரம்பிக்கிறவோ என்ன சொன்னார்? பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாஞ்ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பிரபவைர்குணை. அப்புறம் பிராமண கர்மா, க்ஷத்ரிய கர்மா, வைசிய கர்மா, சூத்ர கர்மாலாம் சொன்னவர் அவரவர்கள் அவரவருடைய கர்மத்தை கடவுளுக்கு வழிபாடாக செய்து அந்த சித்தியை அடைய வேண்டும், மோட்சத்தை அடைய வேண்டும். அது எப்படின்னா ஈஸ்வரனோட லட்சணத்தை சொன்னார். ஈஸ்வரன் எங்கேயும் வியாபிச்சிருக்கார். தன்னோட கடமையை அவர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணி ஈஸ்வரார்ப்பணத்தினால மனசில் அந்த பக்குவத்தை பெற்று ஞானத்தை பெற்று மோட்சத்தை அடையணும். நீ உன் கடமை குறையோடு இருக்குது, இது குறைபாடுடையது அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, அதைத்தான் நீ செய்கிறது நல்லது. இன்னொருத்தருடைய கடமையை நீ எவ்வளவுதான் சிறப்பாக செஞ்சாலும் அது பாபந்தான். உனக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிற கடமையை நீ சரியாக செய்யலைன்னாலும் அதில் புண்ணியம் உண்டு. ரெண்டு அர்த்தம். உன் கடமை உனக்கு பிடிக்காமல் செஞ்சாலும், அதாவது மனசில் எனக்கு இந்த வேலை பண்ணுறதுக்கு பிடிக்கலை, ஆனாலும் என்ன பண்ணுறது, பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீ பண்ணினா கூட அது நல்லது. அது மாத்திரமில்லை, நீ சரியாக பண்ணலை, என்னால் முழு மனசோடு பண்ண முடியல, பரவாயில்ல, உன் முழு மனசோடு பண்ணாட்டாலும் உனக்கு கொடுத்த வேலையை பண்ணிகிட்டே இரு, அப்புறம் தானாக அது வந்துடும். இப்படி பண்ணு. அதுக்கு நீ உன்னை வந்து ட்ரெயின் பண்ணிக்கோ அப்படிங்கிறார். இங்கே என்ன சொல்கிறார்னா இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு சொல்கிறார். ஹே கௌந்தேய சகஜம் கர்ம சதோஷமப்பி நத்யஜேத். உன் கூடவே பிறந்த கர்மாங்கிறார். ஸ்வபாவஜம்ங்கிறது இங்கே சகஜம்ங்கிறார். சகன்னா கூட, ஜம்னா தோன்றிய. நீ பிறக்கிற போதே உங்கள் தாத்தா உன்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் இந்த க்ஷத்ரிய தர்மத்தை தான் பண்ணிகிட்டு இருக்கான். அதனால் நீ உன்னை அந்த அந்த குரூப்லேயே பிறந்திருக்கே, அதனால் உனக்கு அது ரொம்ப சுலபம். இதுக்குன்னு ஒன்று ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் வேண்டாம், உன்னோட டிஎன்ஏலே அது இருக்குது. இப்போ அந்த லாங்குவேஜில் சொல்ல வேண்டியிருக்கு. அதெல்லாம் உன்னோட ஜீன்லேயே இருக்குது, டிஎன்ஏலே இருக்குது. உன்னை சுற்றி சுற்றி அதுதான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் கத்தி சத்தம், ஈட்டி சத்தம். அங்கே இப்போ அடுத்த தெருவில் பார்த்தா இந்த எதுக்கு சொன்னேன், இந்த மயமதம் சொல்ல வந்தபோது இதுக்கு தான் சொன்னேன். அந்த மயமதத்தில் கோவில் எப்படி இருக்கணும், அந்தணர் தெருக்கள் எப்படி இருக்கணும், அந்தணர் வீடுகள் எப்படி இருக்கணும், அரசர்கள் வீடுகள் எப்படி இருக்கணும், அரசர்கள் வீட்டினுடைய அமைப்புகள் எப்படி இருக்கணும், அந்த அவங்கவுங்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி. வைசியர்களுடைய வீடு எப்படி இருக்கணும், அதே மாதிரி மற்றவங்க சூத்திரர்கள் வீடு இருக்கணும், எப்படி இருக்கணும், எல்லாரோட தொழிலுக்கு தகுந்த மாதிரி வீடுகள், அவங்களுடைய சமையல்கள், உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கும். ஆக்சுவலாக எது ஸ்ட்ரென்த்துன்னு நினச்சோமோ அதுவே வீக்காகவும் இருக்குது. சில சமயம் சொல்கிறாங்க, சில சரித்திர கதையெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது ஃபாரினர்ஸ் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து அலெக்சாண்டர் இந்த மாதிரி குரூப்பெல்லாம் இங்கே வரும்போது இந்த கம்யூனிட்டிலாம் தனித்தனியாக சமைச்சு சாப்பிட்றத பார்த்தே இவங்களை ஈஸியாக ஜெயிச்சுடலான்னு நினச்சானாம். அப்படி ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு பழக்க வழக்கம், நம்முடைய நாட்டினுடைய சிந்தனை முறைகள் வேறு அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படி யாத்திரையெல்லாம் பண்ணுற போது அதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் யாத்திரைகள்லாம் பண்ணுற போது கூட அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் சேர்ந்து எல்லா கம்யூனிட்டியும் சேர்ந்து போவாங்களாம். இங்கேருந்து ராமேஸ்வரத்துக்கு போய் காசிக்கு போகிறதுனா ஆல் கம்யூனிட்டிஸ் சேர்ந்து போகுமா யாத்திரை பண்ணுற போது. அப்படி போகிற போது எல்லா கம்யூனிட்டிக்காரங்களுக்கும் வேண்டியதெல்லாம் நடந்துக்குமா. அத்தனை பேருக்கும் விஸ்வநாதரை தரிசனம் பண்ணி ஆகணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக எனக்கு தெரியாது, ஓரளவுக்கு தெரியும். அதெல்லாம் புஸ்தகங்கள்லாம் வச்சுருக்கேன். சகஜம் கர்ம, கூடவே பிறந்த கர்ம, சதோஷமப்பி இப்படி ஹிம்சை கூடியதாக இருந்தாலும் நத்தியஜேத், விடக்கூடாது. யஜ்ஞதான தபக்கர்ம நத்தியாஜ்யம் காரியமேவ தத்து அப்படின்னார். யஜ்ஞோதானம் தபச்சைவ பாவனானி மனிஷினாம்னார். அதே மாதிரி இங்கேயும் சொல்கிறார், உன்னோட இந்த வர்ண தர்மத்தை நீ அது குறைபாடு உடையதாக இருந்தாலும் தோன்றினாலும் அதை நீ விடக்கூடாது. எல்லா கர்மத்திலையும் தோஷம் இருக்குன்னு விட்டார். இதுதான் செகண்ட் ஸ்டேட்மெண்ட். சர்வாரம்பாகி தோஷேண ஆவிருத்தாக, எல்லா செயல்களுமே குறைபாடோடு தான், குறைபாடுகளால் மறைக்கப்பட்டிருக்கின்றன. ஆவிருத்தாக எப்படின்னா தூமேன அக்னிஹி இவ, புகையால் நெருப்பு மறைக்கப்பட்டிருப்பது போல அனைத்து செயல்களும் இந்த குறைபாடு, ஏதோ ஒரு குறைபாட்டினால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கிற நல்லதை பார்க்கணும். நீ அதில் இருக்கிற நல்ல அம்சத்தை பார்க்கணும், தோஷத்தை பார்க்காத. அதனுடைய நன்மையை, ஒரு செயல் செய்யும் பொழுது அதில் இருக்கிற நன்மையை கவனி, அதில் இருக்கிற குறையை கவனிச்சியானா அந்த நன்மையை இழந்துருவோம் நாம்.
ஜிஎஸ்டி வரும்போது அதில் நன்மை என்னன்னு பார்க்க வேண்டாம். இல்லை அது என்னால் தாங்க முடியலன்னு சொல்கிறாங்க. 200 ரூபா பருப்பு இப்போ 80 ரூபாங்கிறாங்க. யாரும் விலைவாசியை பற்றி ஒன்றுமே பேச முடியலேங்கிறாங்க. எப்படியோ இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சரி. ஆக இதெல்லாம் வந்து அப்போ ஒரு காரியம் அதில் குறை இருக்கலாம். குறை இருக்குங்கிறதுக்காக வேண்டி அதில் இருக்கிற நிறைய விட்டுவிட முடியுமா? அதான் இங்கே சொல்கிறார். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட். ஆக நீ குறையினால் மூடப்பட்டிருக்கும் நிறைவை கவனிக்க தவறாதே. நிறைவை கவனி, குறை இல்லாதது ஒன்றும் இல்லை. இவனை பாடிக்கோ, குறையொன்றும் இல்லை. வேணா பாடிக்கோ, குறையொன்றும் இல்லை. குறையெல்லாம் இருக்கிறது. குறையெல்லாம் இருந்தாலும் குறையெல்லாம் மாயை. நிறைவை குறைவு மறைக்கிறது. குறைவான மாயை நிறைவான பரம்பொருளை மறைக்கிறது. குறைவான மேகமானது நிறைவான சூரியனை மறைப்பது போல நெருப்பை புகை மறைக்கிறது. ஆகையினால் என்ன பண்ணணும்? நத்யஜேத், விடாதே, யுத்தியஸ்வ, போய் நீ இங்கிருந்து 2 அம்பு போடு, நமஸ்கார பானங்கள். யாருக்கு? துரோணாச்சாரியாருக்கும் பீஷ்மாச்சாரியாருக்கும் இங்கேருந்து சர் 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 அப்படின்னு சொல்லி நீ 12 108 நமஸ்காரம் வேணாலும் பண்ணு. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேரம் மார்புக்கு நேரம் பிடிச்சி தான் ஆகணும். நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு, தாத்தா குரவே, உங்களை வந்து நான் வந்து உங்களோட சண்டைக்கு வரப்போகிறேன். அவங்கள என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட சண்டை போடுறது எங்களை கொடுத்து வச்சுருக்கணுங்கிறாங்க. சிஷ்யாதிச்சேத் பராபவம். சீடன் தன்னை வெல்ல வேண்டும் என்பதுதான் குருவுக்கும் பிடிச்ச விஷயம். ஆக இது முடிஞ்சு போச்சு. இவ்வளோ தூரம் கர்மா பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, கர்மத்தையே பண்ணிகிட்டு இருக்கணும் யார் சொன்னா? அதுக்கப்புறம் அதை விடணும்லோ சொல்கிறேன். செயல் புரிவதன் நோக்கம் என்ன? செயலை விடுவதற்கே செயல் புரிகிறோம். ஒரு குறிப்பிட்ட வயசாகிறதுக்கு அப்புறம் முடியாது. மருமக வந்தால் சாவியை சந்தோஷமாக கொடுத்துட்டு பேசாமல் கீதை படிச்சுன்னு ராமாயணம் படிச்சுன்னு ஆனந்தமாக இருக்கணும். சாப்பாடு போட்டால் என்ன, போடாட்டி போடாட்டி அவங்க பாவம், அதை பற்றி கவலை எல்லாம் படக்கூடாது. நாமளே பேசாமல் ஆனந்தமாக இருக்கிறத விட்டுவிட்டு, இல்லை இல்லை நீ தனியாக உங்கள் வீட்டுக்கு போய்க்கோ, எல்லாம் இப்படி பண்ணிடுறோமோ இல்லையோ. அதுதான் இங்கே எல்லாம் சொல்கிறார், விட்டுருங்கிறார். ஒரு லெவலுக்கு அப்புறம் பக்குவமானதுக்கு பிறகு டிட்டாச். ஏதோ எங்கள் குரு சொல்கிற மாதிரி என்டர் க்ரோ கம் அவுட். நுழ பக்குவப்படு, வெளியில் வா. சுவாமி விவேகானந்தர் சொல்வார், சர்ச்சிலே பிறந்து சர்ச்சிலே சாகாதேம்பர். இவன் அங்கே தானே கல்லறை வச்சுருக்கான்.
அதனால் ஆமாம், நம்ம பிறந்தவுடனே நம்ம போய் ஞான ஸ்நானம் பண்ணின உடனேயே அங்கே நமக்கு கல்லறை ரெடி, அடுக்கி அடுக்கி வச்சுருப்போம். அதனால் அவர் சொன்னார், அதாவது அதனுடைய அர்த்தம் என்னென்னா, மதம் மனிதனை பண்படுத்துவதற்கு, பண்படுத்திய பிறகு மதம் தேவையில்லை. பண்பட்ட பிறகு அது அடுத்த தலைமுறைக்கு தேவை. அதுக்கு தான் நாமளும் அதை ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். நாம் என்டர் பண்ணியாச்சு, வந்தாச்சு, வெளியில் வந்தாச்சு, அது இருக்கணும். இப்போ செடி ஒரு மரமாற வரைக்கும் சுற்றி அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம். நல்ல பெரிய மரமாக வந்ததுக்கு பிறகு அதை வச்சுருந்தா அதுக்கு இடைஞ்சல், எடுத்துடணும். நிறைய பேர் ஒர்க்கஹாலிக்காக பழகி பழகி ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது எல்லாருக்கும். அதுக்குள்ளே இப்போ தான் எனக்கு லைஃபே புரியுறது ரிட்டையர்மெண்ட்டுங்கிறான். I am not tired, retired, retired. நாங்கள் ஒன்றும் ரிட்டையர்ட் ஆகலைப்பா, எங்களுக்கு நிறைய இப்போ தான் எங்களுக்கு இது பண்ணுறோம், வேலை பண்ணணும்னு ஆசையே வந்துருக்கு, இப்போ தான் புரிஞ்சிருக்கு, வேணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு வாழ்க்கையில் கிடச்சிருக்கு, இனிமேல் நாங்கள் உற்சாகமாக பண்ணலான்னு நினைக்கிற போது யங்ஸ்டர்ஸுக்கு இடம் விடுங்கோ. அது வேறு ப்ராப்ளம். இப்படி நீயே உட்காந்துருந்தா எனக்கு என்னைக்கு வேலை கிடைக்குங்கிறான் அவன். இப்போ சன்னியாசம் பண்ண வேண்டியது தானே. அதுதான் சொல்கிறார் பாருங்க.